வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து புளி சாதம் நான் எப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு நான் ஒரு வாணல் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்து போட்டேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து சட்டியில் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். அது வறுக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த வெந்தயம் தனியா எல்லாமே நல்லா வாசனை வரும், நல்லா செவந்து வரும். அப்போ நம்ம வந்து அதை ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு அதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நம்ம பொடியை அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி அதில் மஞ்சள் தூள் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு வாணல் எடுத்து அதில் நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்ல எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றுங்க. கிளறுன சாதம் எது செய்யலாம் போயும். இப்போ நான் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் வேர்க்கடலை இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும் வேர்க்கடலை. அப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ நம்ம இந்த புளி கரைச்சலை அதில் சேர்த்துக்கலாம். புளியை வந்து நல்லா திக்காக கரைச்சிக்கணும், ரொம்ப தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. சும்மா சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு வர அளவுக்கு நம்ம கரைச்சிட்டு அதுக்கு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு அதை வச்சுட்டு அதுதான் இப்போ ஊற்றிருக்கேன் நான். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க பொடியை நாம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிக்சியில் வச்சுட்டு தான் பாக்கியே நான் வந்து இதில் போட்டிருக்கேன். நான் அளவாக தான் அரை அரை ஸ்பூன் போட்டு தான் அரைச்சேன், நிறையெல்லாம் அரைக்கல, அதனால் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு சிம்மில் வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள், கலர்லாம் சேஞ்ச் ஆகி நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இவ அந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிட்டு இறக்குனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் இருக்கிற அந்த ஒரு ஸ்பூன் அளவு பொடியையும் நான் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் வந்து வடித்து வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப சூடாக இருக்குது. நான் காலைல பசங்களுக்கு சாப்பாடு செய்கிறதுக்காக வடித்தது ரொம்ப சூடாக இருக்குது, மணி ஆகிட்டுன்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போயே கிளறேன். அதை வந்து நீங்கள் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கிளறுங்க, அப்போ தான் நல்லா பொல பொலன்னு வரும். இப்போ நான் அப்படியே சாதத்தை போட்டு கொஞ்ச நேரம் ஃபேனில் ஆற வச்சுட்டேன் நான் நான் வச்சுட்டு தான் அதுக்கப்புறமேட்டுக்கு கிளறேன் நான். இது மாதிரி நல்லா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப போட்டு கிண்டாத கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஓரத்தில் ஓரத்தில் எடுத்து எடுத்து கிளறி கிளறி விட்டு விட்டோம்னா நல்லா சூப்பரான நமக்கு புளியோதரை ரெடி ஆகிடும். இப்போ ஒரு நல்லெண்ணெயை வந்து நம்ம மேலாப்பில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அப்படியே ஊற்றி விட்டுடலாம். ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து லஞ்சுக்கு எல்லாம் நம்ம வீட்டில் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.